நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. மீனராசி. மீனராசி உங்களது ராசி அதிபதி குரு 13ஆம் தேதியிலேருந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஸோ அதனால் வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அற்புதமான பலன்கள் இருக்கும். நிதி நிலைமைகள்லாம் வந்து அற்புதமாக சீராகி ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பெரிய பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் சிறப்பாக இருக்குங்க. அதனால் வந்து 13ஆம் தேதியிலேருந்து ஒரு பொற்காலம் ஆரம்பமாகுது. ஸோ அதனால் வந்து உங்களது லாபங்கள், விசேஷங்கள் எல்லாமே அற்புதங்க. ஸோ அதனால் பெரிய முயற்சிகளை ஈடுபடுங்க, ரொம்ப சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து உங்களது மூன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5இல் இருக்கிறனால வந்து காதல் சார்ந்த விஷயங்களில் முயற்சித்தவர்களுக்கு வந்து காதலில் ஒரு சிறந்த வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இன்னொரு விஷயம் என்னென்னா, அது ஒரு 3, 8க்கு அதிபதியாக இருந்து அது வந்து 5இல் இருக்கும்போது குதூகலம், சந்தோஷம், உல்லாசம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. மற்றபடி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சிறப்பான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் இருந்தாலும் மற்றபடி வந்து வீடு சார்ந்த விஷயங்கள் வந்து பெருத்த மாற்றங்கள் இருக்கும். பெரிய வீடு வாங்கணும்னு ஒரு எண்ணங்கள் தோன்றும். 13ஆம் தேதிக்கு மேலே வந்து வீடு, வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாட்டங்கள் அதிகமாக இருந்து அதனால் ஒரு பெரிய வீடோ இல்லை ஒரு வாகனமோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எண்ணம் இருக்கவங்க கண்டிப்பாக வாங்க. உங்கள் தசாபுக்திகள் அந்தரங்களை வந்து சப்போர்ட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. குழந்தைகளால் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். இருந்தாலும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் பொய் சொல்லி கொஞ்சம் உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கிறது நல்லதுங்க. குழந்தைகளால் நல்ல லாபங்களும் கிடைக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருப்பவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். மேலதிகாரியுடைய நல்ல ஒரு பாராட்டுதல் எல்லாமே இருக்கும். அரசாங்க சம்பந்தமான விஷயங்களை வேலைகளுக்கு முயற்சித்தவர்களுக்கு கூட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதனால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஏதாவது கடன்கள், கவர்மெண்ட் கடன்லாம் அப்ளை பண்ணியிருக்குங்க, ஹோம் லோன் அப்ளை பண்ணியிருக்காங்க, லோன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி மனைவியுடைய ஒத்துழைப்பு எல்லாமே சிறப்புங்க. மற்றபடி கூட்டாளிகள்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதனால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை வந்து சூரியனுக்கு இருக்கிறனால வந்து தந்தையினால் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், அதாவது தந்தையுடைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வழக்குகள் வந்து தீர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ கொஞ்சம் அவுட் ஆஃப் the court வந்து சில வழக்குகள் வந்து நீங்கள் முடிப்பதற்கு முயற்சித்தீங்கன்னா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 5இல் இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் பூர்வீகம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ தந்தையினால் வந்து நல்ல ஒரு உபயோகமான நல்ல லாபங்கள் கிடைப்பது எல்லாமே சிறப்புங்க.
வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள், இதுவரை இருந்த இன்னல்கள்லாம் போய் பெரிய அளவில் வந்து ஒரு லாபங்கள் கிடைச்சி பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்ல ஒரு பொற்காலம். ஸோ முயற்சித்து அதை வந்து பயன்படுத்திக்கங்க. அடுத்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான விசேஷங்கள்லாம் இருக்குங்க. இதுவரை இருந்த இன்னல்கள், டென்ஷன்ஸ் எல்லாமே பறந்து போயிடும். பெரிய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ முயற்சித்தாலும் ஒரு பெரிய பணம் சம்பாதிச்சு பெரிய லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய காரியத்தில் என்னென்ன பண்ண போகிறோங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் சம்பாதிக்க பாருங்கள். அற்புதமான பலன்கள், சிறப்பான பலன்கள். அது மட்டும் இல்லாமல் சனி 11ஆம் அதிபதி சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது இப்போ வர லாபங்களில் வந்து கொஞ்சம் தடை ஏற்பட்டு ஏற்பட்டு வர மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வருகிற 29ஆம் தேதிக்கு மேலே அற்புதமான சனி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் பெரிய லாபங்களை எதிர்பார்க்கலாம். மீனராசிக்கு ஒரு பொற்காலம் ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் பெரிய முயற்சிகள் பண்ணணும். ஏன்னா வந்து நல்ல டைம் இருக்கும்போது பிரியாணி சாப்பிட்டு படுத்து தூங்கினீங்கன்னா எதுவுமே ஆக போகிறதில்ல. அதனால் வந்து பெரிய முயற்சிகள் தூங்காமல் நல்லா அதை பிளான் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் பெரிய முயற்சி எடுக்கும்போது பெரிய பலன்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி இல்லாட்டி சாய்பாபா போன்ற சித்தர்கள் யாரை வேணால் நீங்கள் வணங்கலாம். ஸோ என்னென்ன காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு மனதார அவங்கள மனசுக்குள்ளே வச்சு இப்போ பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள் பார்ப்போம். 8ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி, குழந்தை வரம் வேண்டி முருகரை வந்து விரதம் இருந்து பிரார்த்தனை செய்யும்போது குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. 10ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக, அதுவும் ராகு காலத்தில் பகைவர்களை தகர்த்தெறிபவர் கால பைரவர். மற்றபடி 13ஆம் தேதி அன்றைக்கி ஏகாதேசி. ஏகாதேசி அன்றைக்கி மனதார அந்த பெருமாளை ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயண பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கும் பொழுது மாதத்தில் அந்த 2 நாட்கள் அந்த விரதம் கடைபிடிப்பவர்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து முன்னேறுவதை கண்டிப்பாக கண்கூடாக பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயண்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.